வணக்கம் குழந்தைகளா, நாடி பயில்வோம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் மூன்றாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஆறாவது பாடம் டும் டும் சின்னு என்ற பாடத்தை தான் படிக்கப் போகின்றோம். வாருங்கள் கற்றுக்கொள்ளலாம். டும் டும் சின்னு. சின்னு உங்களைப் போலவே மூன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுவன். அவன் மிக அருமையாக பாட்டு பாடுவான். ஒரு நாள் ஒரு தோட்டத்து பக்கமாக பாட்டு பாடிக்கிட்டே போனான். அவனோட பாட்டை கேட்ட தோட்டக்காரர் சின்னுவை அழைத்து ஒரு கூடை நிறைய தக்காளியை கொடுத்து சின்னுக்கு பரிசாக கொடுத்தார். சின்னுவும் அந்த கூடை நிறைய தக்காளியை வாங்கிக்கிட்டு மீண்டும் பாட்டு பாட ஆரம்பித்தான். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். டும் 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 டும். இப்படியே பாட்டு பாடிக்கிட்டே அந்த தக்காளியை தூக்கிக்கிட்டு போயிட்டு இருந்தான். வழியில் எலுமிச்சை விற்கும் ஒரு பாட்டியை பார்த்தான். பாட்டி அவனை பார்த்து, சின்னு, நான் எலுமிச்சம்பழம் தருகிறேன், நீ எனக்கு தக்காளி தருவாயா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சின்னுவும், இந்தாங்க பாட்டி தக்காளியை வச்சுக்குங்க, உங்கள் எலுமிச்சையை தாங்க அப்படின்னு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு மீண்டும் அவன் பாட்டு பாட தொடங்கினான். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு நடந்து போய்கிட்டே இருந்தான். வழியில் இன்னொரு சிறுவன் சின்னுவை பார்த்தான். அண்ணா அண்ணா, எனக்கு தாகமாக இருக்கிறது, நீங்கள் வச்சிருக்கிற எலுமிச்சை பழத்தை கொடுங்களேன், நான் சாறு பிழிஞ்சு குடிக்க போகிறேன் அப்படின்னு சின்னுக்கிட்டே எலுமிச்சை பழத்தை கேட்டான். சின்னுவும் எலுமிச்சை பழத்தை அவனுக்கு கொடுத்தான். பதிலுக்கு அந்த சிறுவன் தன் கையில் இருக்கும் பட்டத்தை சின்னுவுக்கு கொடுத்தான். சின்னுவும் அந்த பட்டத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் சந்தோஷமாக பாட்டு பாட ஆரம்பித்தான். என்ன பாடியிருப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு அந்த பட்டத்தை எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக நடந்து போயிட்டு இருந்தான். வழியில் ஒரு வாத்து மேய்க்கும் ஒருவர் சின்னுவை பார்த்தாரு. தம்பி, உன் கையில் இருக்கும் பட்டம் மிக அழகாக இருக்கே, என் குழந்தைக்கு இந்த பட்டத்தை தரியா, நான் உனக்கு ஒரு வாத்து தரேன் அப்படின்னு சொன்னார். சின்னுவும் என்ன பண்ணான், தன் கையில் இருக்கும் பட்டத்தை அந்த வாத்து மேய்க்கும் நபரிடம் கொடுத்து விட்டு அவரிடமிருந்து ஒரு வாத்துவை வாங்கிக்கிட்டான். வாத்துவை வாங்கிட்டு சும்மாவா இருப்பான்? உடனே பாட்டு பாட ஆரம்பித்தான். என்ன பாட்டு பாட நான் சொல்லுங்க பார்ப்போம். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 இப்படியே பாட்டு பாடிக்கிட்டே போய்கிட்டே இருந்தான். வழியில் ஒரு தொப்பி விற்கும் நபரை பார்க்குறான். அந்த தொப்பி விற்கும் நபர் சின்னுவை அழைத்து, தம்பி, உன் கையில் இருக்கிற வாத்தை எனக்கு தரியா? நான் அதை கொண்டு போய் வளர்க்க போகிறேன். அதற்கு பதிலாக நான் உனக்கு ஒரு தொப்பி தரேன் அப்படின்னு சொன்னார். சின்னுவும் உடனே ஒற்றுக்கொண்டு என்ன பண்ணுறான், தன் கையில் இருக்கும் வாத்தை அந்த தொப்பி விற்கும் நபரிடம் கொடுத்துட்டு வாத்துவிற்கு பதிலாக ஒரு தொப்பியை வாங்கி தன் தலையில் மாட்டிக்கிறான். மாட்டிக்கிட்ட சின்னு மறுபடியும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். என்ன பாடனா? வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும், வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 இப்படியே தொப்பியை மாட்டிக்கிட்டு சந்தோஷமாக பாட்டு பாடி போயிட்டு இருந்தான். அங்கு வழியில் ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா, வெற்றிலையே தன் தோட்டத்திலிருந்து பறிச்சுக்கிட்டு இருக்கார். தம்பி, நீ மாட்டிகிட்டு இருக்க தொப்பி ரொம்ப அழகாக இருக்குது. நான் வெயில நின்று இந்த வெத்தலை தினமும் பறிச்சுட்டு இருக்கேன். எனக்கு அந்த தொப்பியை தரியா? அதுக்கு பதிலாக நான் உனக்கு வெற்றிலையை தருகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு சின்னுவும் என்ன பண்ணுறான், சரி சரி, நீங்கள் வெயிலில் மிகவும் கஷ்டப்படுறீங்க, இந்தாங்க நான் உங்களுக்கு தொப்பியை தரேன், அதற்கு பதிலாக நீங்கள் எனக்கு வெற்றிலையை தாங்க அப்படின்னு வெற்றிலையை வாங்கிக்கிட்டு மீண்டும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும், தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்போது வழியில் இன்னும் ஒரு நபரை பார்க்குறான். அவர் என்ன சொல்கிறாரு, தம்பி தம்பி, நான் எங்கள் வீட்டில் ஒரு விருந்து வச்சுருக்கேன். அந்த விருந்துக்கு எனக்கு வெற்றிலை தேவைப்படுது. ஆனால் எனக்கு கடையில் எங்கும் வெற்றிலை கிடைக்கல. நீ தான் நிறைய வெற்றிலை வச்சுருக்கியே, எனக்கு ஒரு வெற்றிலை கட்டு தரியா? அதுக்கு பதிலாக எங்கள் வீட்டில் விருந்து வச்சுருக்கேன் இல்லையா, அதிலிருந்து நான் உனக்கு ஒரு தோசையை தரேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சின்னுவும் என்ன பண்ணுறான், ஒற்றுக்கொண்டு என்ன பண்ணுறான், தோசையை வாங்கிக்கிட்டு வெற்றிலை கட்டை கொடுக்குறான். சின்ன தோசையை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறான், தோசையை சாப்பிட்டு மறுபடியும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும், வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 இப்படி பாட்டு பாடிக்கிட்டே இருக்கும் போது தோசையை சாப்பிட்டு முடிக்கிறான். சாப்பிட்டு முடிச்சதும் சின்னுக்கு என்ன வந்தது தெரியுமா? ஏப்பம் வந்தது. என்ன வந்தது? ஏப்பம் வந்தது. ஏப்பம் வந்து முடிச்சதும் மறுபடியும் சின்னு பாட ஆரம்பிச்சிட்டா. என்ன பாட ஆரம்பிச்சிருப்பான் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். என்ன பாடியிருப்பான்? தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும், தோசை போய் ஏப்பம் வந்தது டும் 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 டும். அதுக்கப்புறம் என்ன வந்திருக்கும்? அப்புறம் என்ன, வயிறு நிறைய சாப்பிட்டுட்டான், ஏப்பமும் வந்துருச்சு. அதற்கப்புறம் சின்னுவுக்கு தூக்கம் தான் வந்திருக்கும். அப்பா என்ன பாடிட்டு தூங்கியிருப்பான்? ஏப்பம் போய் தூக்கம் வந்தது டும் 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 டும், ஏப்பம் போய் தூக்கம் வந்தது டும் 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 அப்படின்னு பாடிட்டு சின்னுவும் தூங்க போயிட்டான். நீங்களும் இந்த பாடத்தை புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம மற்றவர்களுக்கு உதவும் மனம் நமக்கு இருக்கணும் இல்லையா? சின்னுவும் அப்படி தான், ஏதாவது தருவாங்களோன்னு நினைக்காமையே அவன் என்ன பண்ணான்? கேட்டதும் கொடுத்தான். அவன் கொடுத்ததால் அவனுக்கு மறுபடியும் ஒன்று கிடச்சது இல்லையா? நம்மளும் அப்படி தான் மற்றவர்களுக்கு உதவும் குணத்தை நம்மிடம் வளர்த்துக்கொள்ளணும். நன்றி குழந்தைங்களா. இந்த பாடத்தை நீங்கள் மறுபடியும் படித்து பாருங்கள், பாடலையும் பாடி மகிழுங்கள். நன்றி. நம்ம அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.